கூப்பிட்டீங்களா?
What is this? Polish எல்லாம் பாலிஷ் போட்டு நீ என் மூஞ்சாவும் தெரியணும், அட்லீஸ்ட் என் மீசியாவும் தெரியணும். என் பேரை களங்கப்படுத்திருக்குன்னா நீ பாலிஷ் சரியா போடல.
இல்லைங்களே, சரியா தானுங்களே போட்டேனுங்களே.
Stop it. பதிலுக்கு பதில் பேசுற நீ வாயை திறக்கக்கூடாது, மூடிக்கிட்டே.
பேச மாட்டேன், திறக்க மாட்டேன், மூடிக்கிட்டேன்.
நான்சென்ஸ். இந்த சிங்கமுத்து பத்தி நல்லாவே உனக்கு தெரியும். தெரிஞ்சு இப்படி செய்யலாமா? வாயை திறந்து பேசண்டி.
வாயை திறந்து திட்டுவீங்களே.
அதுக்காக எப்ப மூடிட்டே இருப்பியா? அப்பப்ப என் மூடு தெரிஞ்சு திறக்கணும் தெரியுமில்ல? திற.
சரிங்க.
வாயாடி, இது முதல்ல மாதிரி திறக்கிறீங்க. மச மசம் நிக்காத, பாலிஷ் போடு போடு. ஆ
சீ, நீங்க ரொம்ப மோசங்க. நான் என்ன செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்டா இருக்கிறீங்க.
ஏய், கையேடுறி எடுறி கைய.
ம். ஆ.
Duty first, family next, bloody country wife.
ah.
Sir கொஞ்சம் நிறுத்துங்க நிறுத்துங்க. என்ன ஏட்டையா சைக்கிள் பஞ்சரா? பாவம்
டேய் வாய மூடுறா. ஸ்கூட்டர்காரர, நான் அவசரமா ஸ்டேஷனுக்கு போகணும், கொஞ்சம் லிஃப்ட் கொடுங்களேன்.
இந்த ஸ்கூட்டர்ல ரெண்டு பேருக்கு மேல போக முடியாது. Sorry sir.
ஏட்டையா, ஒரு வாரம் ஆனாலும் பொடி நடையா வாங்க.
ஸ்கூட்டர்காரர, அந்த கோணக்கால இறக்கி கொடுங்க, இல்லைன்னா வண்டி எங்காவது மோதிரும்.
சார் நிப்பாட்டுங்க சார், நிப்பாட்டுங்க சார், நிப்பாட்டு. ரொம்ப thanks, பார்த்து போங்க.
பரவாயில்ல சார்.
ஐயா கொஞ்சம் நில்லுங்க. என்ன இங்க ஒரே சத்தம்?
இப்ப ஸ்கூட்டர்ல போனானே அவன் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டான். பாவம், கடைசியா எவன் மூஞ்சில முழிச்சானோ.
நீங்க இந்த விஷயத்த போலீஸ் சொல்லிடாதீங்க.
ஏன் நீங்க போலீஸ் இல்லையா?
ஆமா ஆமா, நான் தான் போலீஸ், மறந்துட்டேன். இந்த கேஸை நானே எடுத்துக்கிறேன், நீங்க போங்க.
இவரெல்லாம் ஒரு போலீஸ்.
பாவம், அவன் ஆத்மா சாந்தி அடைய கொஞ்ச நேரம் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். வணக்கம் சார்.
பாத்து பக்கிரி, கையோட புட்டுட்டு வந்துற போது. இதுக்கு முன்னால என்ன ரயிலுக்கு தண்டவாளம் மாத்தி விட்டுட்டு இருந்தியா? கால் என்ன கலப்ப மாதிரி வளைஞ்சிட்டு இருக்கு. உன்னை எப்படி போலீஸ்க்கு எடுத்துக்கிட்டாங்க?
நான் வேலை சேர்ந்ததுக்கு அப்புறம் தானே இப்படி ஆச்சு.
எப்படி
திருடனை பிடிக்க போனேன். நான் கொஞ்சம் தூரம் அவனை துரத்தினேன், அவன் கொஞ்சம் தூரம் என்ன துரத்துனான்.
முடிவு என்னாச்சு?
பெரிய கல்லை தூக்கி என் காலில் போட்டான்.
அட பாவி, தப்பு பண்ணிட்டானே.
என்ன?
அவன் கல்ல தூக்கி உன் கால்ல போட்டிருக்க கூடாது, உன் தலையில போட்டிருந்தான்னா அன்னைக்கு கூட இந்த ஸ்டேஷனை புடிச்ச சனினே ஒளிஞ்சிருக்கும்.
ஏட்டையா?
ஆனா ஒண்ணு பக்கிரி, உலகத்திலேயே இந்த மாதிரி காலு ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் இருக்கு.
யாரா இருக்கு?
ஒண்ணு உனக்கு இருக்கு, கழுதுக்கு இருக்கு.
என்ன ஒண்ணு சார்? அம்மா அப்புறம் போங்க சார்.
யாரு உங்க அம்மாவா?
இல்ல, இன்ஸ்பெக்டர் அம்மா.
எப்படி இருக்காங்க?
கோவமா இருக்காங்க.
ஓ, கோவமா இருக்காங்க.
சார் ஸ்டேஷன் இங்க இருக்கு.
நான் பின்வழியா சுத்தி போலான்னு நினைச்சேன்.
ஆ ம்
రండి ఏటుగారు,
இங்க தமிழே தகராறு, இதுல தெலுங்கு வேறயா?
ఇప్పుడు టైం ఏమి తెలుసా?
ஏன் உனக்கு தெரியாதா? கண்ணாடி வேற பெருசா போட்டிருக்க.
మీరు పనికి వచ్చారా இல்ல భోజనத்துக்கு వచ్చారా?
ஆமா, இது மதுரை முனியாண்டி விலாசு. பாய் குருசியா சாப்பிட்டு போலான்னு வந்தேன். ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் லேட்டா வந்துட்டேன். அவன் அவன் ஸ்டேஷனுக்கே வர்றது இல்ல, அது உன் கண்ணுக்கு தெரியாதா?
సరి సరే, లోపల అమ్మ కూப்பிடுறாங்க போ.
May I coming?
பக்கத்துல வாயா. என்ன மேன் இவ்வளவு லேட்டு?
சாரி மேடம், சைக்கிள்ல இருக்கிற டயர்ல இருக்கிற டியூப்ல இருக்கிற காத்து வெளியே வந்துருச்சு, அதான் லேட் ஆயிடுச்சு.
என்ன மேன் இது?
இது பட்டன் உங்களுக்கு தெரியாதா?
தெரியும், பட்டன் ஒழுங்கா போடு மேன். என்னை பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல.
உங்களை பத்தி தினம் நான் நல்லா பார்த்துட்டு தான் இருக்கேன்.
டியூட்டில நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன். நிறைய பேத்த தண்ணியில காட்டுக்கு மாத்திருக்கேன், தெரிஞ்சுக்க.
என்ன மாத்த முடியாது, நான் உன் புருஷன். ஏ குருவி, ஏ குருவி.
ஆய் show, duty first, family next. Go man.
ரிவேட்ஸா, நீ வீட்டுக்கு வாடி அம்மாளு.
ம்,
நீங்களாவது இறக்கப்பட்டு உங்க வண்டியில ஏத்திட்டு வரீங்க.
இதுல என்னங்க இருக்கு?
அம்மா, இதை நான் மறக்கவே மாட்டேம்மா. இந்தாங்கம்மா.
ம், ஒரு நிமிஷம் இருங்க, இத வந்துடுறேன்.
சரிங்க. என்ன ஏட்டையா, ட்ரெஸ்ஸ கூட கலட்டாம வெளியே நிக்கிறீங்க? வீட்டுக்கு காவலா?
ம், கடல்ல இருந்து ஒரு நொண்டிக்கால் நீர் யானை தப்பிச்சு ஊருக்குள்ள ஓடியாந்துருச்சான். அது வீட்டுக்குள்ள பூந்துட கூடாதுன்னு நான் காவலுக்கு நிக்கிறேன்.
அப்படியே ஏட்டையா, நிக்கிறதா நிக்கிறீங்க, அப்படியே நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் காவலா இருங்க.
டேய், வீட்டுக்கு போடா,
இந்தாங்க குழம்பு.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
ம்,
நாளைக்கு ஸ்டேஷனுக்கு போகும்போது அப்படியே நம்மளுக்கு கொஞ்சம் லிஃப்ட் கொடுங்க.
சரி.
செருப்பு பிஞ்சு போயிரும்.
ஏங்க வெளியிலே நின்னுகிட்டு? இது ஸ்டேஷன் இல்ல, நம்ம வீடு. உள்ள வாங்க.
Excuse me madam, நீங்க உள்ள போய் யூனிஃபார்ம் மாத்திட்டு இருங்க.
S,
உங்ககிட்ட நான் பர்சனலா கொஞ்சம் பேசணும்.
ஜஸ்ட் மினிட்.
இந்த வர்றேன் நான்.
என்னங்க
ஏய், உட்காராத நில்லு. நாங்க டியூட்டில சின்சியர் இல்லையா? ஏதோ அவசரத்துல ரெண்டு பட்டன் போடாம வந்ததுக்கு எங்களை நீங்க தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்பிடுவீங்களா?
அது என் கடமைங்க.
எது புருஷனை தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்புறது உங்க கடமை. பெரிய கைகை பரம்பரை.
ஆ, உங்க பரம்பரைய பத்தி எங்களுக்கு தெரியாதாக்கும். எடுத்து விட்டா நாரிடும்.
ஏய், எங்க பரம்பரையே போலீஸ் பரம்பரைடி. எங்க அப்பன் போலீஸ், எங்க தாத்தா போலீஸ், எங்க தாத்தாவுக்கு தாத்தா போலீஸ். உங்க அப்பன் குதிரை வண்டி ஓட்டுறவன், தெருவுல இட்லி சுட்டு விக்கிறவா. ஏதோ போனா போதுன்னு உன்னை நான் கல்யாணம் பண்ணிட்டேன்டி. ஏய், நீ வீட்டுல போர் அடிக்குதுன்னு சொன்ன, போனா போகுதுன்னு உன்னை கரஸ்பாண்டன்ட் கோர்ஸ் படிக்க வச்சு போலீஸ் உத்தியோகம் வாங்கி கொடுத்தா நீ என்னையே இந்தாட்ட ஆட்டுறியா?
இங்க மட்டும் என்ன வாழுதான்? எங்க அம்மா கிட்ட இட்லி வாங்கி தின்ன கடனை அடைக்க வக்கில்லாம தானே என்ன கட்டிக்கிட்டீங்க?
ஏய் ஏய் ஏய், பழசெல்லாம் கிளறாத.
சரி சரி, கொள்ளு ரசமும் பிரண்ட துவையில வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க.
என்னது கொள்ளு ரசமும் பிரண்ட துவையலுமா? ஏண்டி உங்க அப்பன் குதிரைக்கு வைக்கிற கொள்ளை என்ன நீ மறக்கலையா? உங்க ஆத்தா இட்லிக்கு சட்னி ஆட்டுவாள பிரண்ட, அதையும் என்ன நீ விடலையா? ஏய், காலையில வச்ச கோழி குழம்பு எங்கடி?
அது வந்துங்க, எதிர் வீட்டு போலீஸ்காரர் ஆசையா கேட்டாரு, அதான் அவர் கொடுத்துட்டேன்.
ஏண்டி தொட்டு தாலி கட்டின புருஷனுக்கு கோழி குழம்பு வைக்காம எதிர் வீட்டுல இருக்கிற நொண்டிக்கால் பையனுக்கு கொடுத்துருக்கிய, நீ விளங்குவியாடி?
உங்க வாய்க்கு பிரண்டையெல்லாம் போது, வாங்க வாங்கண்ணா.
என்னது எனக்கு பிரண்ட போதுமா?
சின்சியர் போலீஸ்காரங்க தான் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப தேவை.
அம்மா இன்னொரு தடவை சொல்லுங்கம்மா, காது உள்ளூர கேட்டுக்கிறேன்.
புதுசா ஒரு திருடன் உருவாகிறதே நீங்க தடுத்து நிறுத்திருக்கீங்க, உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
Thank you thank you.
ஆனா சில கிராக்கிங்க டிரெஸ்ஸ மாட்டிக்கிறாங்களே தவிர உருப்படியா ஒரு கேஸ கூட பிடிக்கிறது இல்ல.
மேடம் மன்னிக்க வேண்டும், உண்மையிலேயே கேஸ் பிடித்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள். சம்திங் தள்ளி ஆளை செட்டப் செய்து நடிக்க வைத்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள். இதில் இவர் எந்த ரகத்தை சேர்ந்தவர் என்பதை கொஞ்சம் தனியா உள்ள அழைச்சிட்டு போய் விசாரிச்சீங்கன்னா உண்மை புரிஞ்சு போயிடும்.
அம்மா
என்னடா உங்க அம்மா
ஸ்டாப் it. இவ்ளோ பேசுற நீங்க முதல்ல ஒரு கேஸ புடிச்சிட்டு வாங்க, மத்தத அப்புறம் பேசிக்கலாம்.
என்கிட்டயே சவாலா? புடிச்சு காட்டுறேன். இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல, எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை. ஒரு நல்லவன் பேச்ச கேட்டு என்ன பேசியிருந்தா கூட பரவாயில்ல, இந்த கோணக்காலம் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டீங்க, பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம். டேய், அது என்ன வயக்காட்டுல சேத்தோட ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியாகாதடா. உங்ககிட்ட நான் பேசல. டேய் கோணக்காலா, என்ன மாட்டி விட்டு நீ புலகாங்கி அடையிறியா? கூடிய சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் பிறக்கும்டா. அப்ப இந்த ஏட்டு சிங்கமுத்து யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன். வாழ்க ஏட்டு பரம்பரை. செமத்தியான கேஸ் மாட்டிருச்சுடா. டே கோணக்காலா, இந்த கேச நான் புடிச்சு என் ஏட்டு பரம்பரையவே ஒசத்தி காட்டுறேன்டா.